ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பழனிசாமி அண்ணா, மேச்சேரி. காய்கறி நிலவரம்லாம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா நிறையா வச்சுருக்காரு. கத்திரிக்காய் விலை சொல்லுங்கள். கத்திரிக்காய்.
இன்னும் யூடியூப்ல போடுறாங்க.
அதான்டா போடுறாங்க.
போடு போடு போடுங்க.
கத்திரிக்காய்?
பழனிசாமி பேர் ஆகட்டும்.
வசந்தியும் பிடிச்சிக்காங்கம்மா.
வசந்துங்களா?
ஆ, வசந்த்.
வசந்தகுமார்.
விலை எவ்வளோங்க இது கத்திரிக்காய்?
20, 15 ரூபா.
15 ரூபா தான். வெண்டைக்காய்?
35 ரூபா.
35 ரூபா.
30 ரூபா.
30 ரூபா அவரை. நாட்டு போடல?
நாட்டு பல்ல 30 ரூபா.
வெறும் 30 ரூபா தான். கொத்தவரைங்க?
கொத்தவரை 30 ரூபா.
30. நாட்டு பச்சை மிளகா?
30 ரூபா.
30 ரூபா தான். விலை கம்மியாக இருக்குது. ஆனால் இன்னும் வியாபாரம் பண்ணாமல் இருக்காங்க, என்னன்னு தெரில. தம்பி கடை பாருங்கள், வசந்தகுமார். காய்கறி நிலவரம்லாம் கேட்போம். இவரும் எவ்வளோங்க உங்ககிட்ட காய் விலை?
உருளைங்காய் 20 ரூபா, பீன்ஸ் 50 ரூபா.
20 ரூபாயா?
ஆ, கிலோ 20. கத்திரிக்காயெல்லாம் 20 ரூபா, 15 ரூபா.
இது பாவக்காய் எவ்வளோங்க?
பாவக்காய் 30 ரூபாங்க.
30 ரூபா தான். வெண்டை?
வெண்டைக்காய் 40 ரூபா. புடலங்காய் 25 ரூபா.
20. இந்த கத்திரி?
அந்த கத்திரிக்காய் 15 ரூபா.
15 ரூபா தான். சின்ன வெங்காயம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
சின்ன வெங்காயம் 40 ரூபா. சின்ன வெங்காயம் பாருங்க இவரு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சின்ன வெங்காய கடை இவர் தான். கிலோ 40 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. முள்ளங்கிங்க?
வெண்டைக்காய் 40.
முள்ளங்கி?
முள்ளங்கி 10 ரூபா.
அந்த தட்டை எடுங்க.
கேரட்.
எவ்வளோங்க?
30 ரூபா.
வெறும் 20 ரூபா தான்.
பீட்ரூட் 20 ரூபா.
விலை கம்மியாக இருக்குது இங்கே கொஞ்சம். நான்.